கவிஞர் லட்சுமிபதி, வேலூர். மறைந்த ஒரு மகத்தான நமது சமகாலத்தில் வாழ்ந்த மாபெரும் கவிஞன் Erode Tamilanban அவருடைய மறைவு இலக்கிய நெஞ்சங்களை எல்லாம் ஆழ்ந்த வருத்தத்திற்குள்ளாக்கியது. மிக சிறந்த ஆளுமை மிகுந்த கவிஞர், புது கவிதை உலகிலே மிகப்பெரிய ஒரு ராஜபாட்டையை உருவாக்கியவர் Erode Tamilanban. மறைகின்ற வரைக்கும் எழுதியிருந்தவர். ஒரு நாள் ஒரு ஓய்வு எடுத்ததே இல்லை. சென்னை தூர்தர்ஷனில் 30 ஆண்டுகளுக்கு மேலாக செய்தி வாசிப்பாளராக இருந்தார். அவர் செய்தி வாசிக்கிற அழகு இருக்க, இப்போ கூட போட்டு கேட்டு பாருங்களேன். அவ்வளோ அழகான தமிழ், கணீர் கணீர் என்ற குரல் வளம், தமிழ் உச்சரிப்பை அவ்வளோ அழகாக அற்புதமாக பேசக்கூடிய ஆற்றல் மிகுந்த தமிழறிஞர். அவருடைய கவியரங்குகளை எல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா நக்கல் இருக்கும், நையாண்டி இருக்கும், எல்லாமே இந்த சமுதாயத்திலே மக்கள் இன்னும் ஊமை ஜனங்களாக இருக்கிறார்களே என்கிற அக்கறை இருக்கும் அவருக்கு. இந்த மக்களை விழிப்புணர்வு செய்ய வேண்டும், இவர்களை பொங்கி எழச் செய்ய வேண்டும், தன்மானம் வர வேண்டும், இந்த மக்களுக்கு மொழி உணர்வு வேண்டும், இன உணர்வு வேண்டும் என்றெல்லாம் ஒவ்வொரு மேடைகளிலும் முழங்கிய மிகப்பெரிய தமிழறிஞர். அவர் பிறந்தது சென்னிமலை. ஈரோடு கவிஞர் தமிழன்பன் என்றால் ஈரோடுக்கு பக்கத்தில் இருக்கின்ற சென்னிமலை என்கிற கிராமத்திலே, அப்போது கிராமத்திலே பிறந்தவர் தான். அவருடைய இயற்பெயர் நடராஜ ஜெகதீசன். ஈரோடு தமிழன்பனாக அவர் மாறியது ஒரு கவியரங்கத்தில் டாக்டர் கலைஞர் அவர்கள் இப்போது அடுத்த கவிதை அருமை நண்பர் Erode Tamilanban வாசிப்பார் என்று சொல்ல, அவர் அன்று முதல் அவர் ரொம்ப ஃபேமஸ் ஆனார். Erode Tamilanban புது கவிதையில் ஏறக்குறைய 60-70 நூல்களுக்கு மேலே எழுதியிருக்கார் சார். Erode Tamilanban கவிதைகள் தொகுதியே 10க்கு மேலே இருக்குது. அவருடைய சென்ட்ரியு கவிதை உங்களுக்கு கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஐக்கு தெரியும். ஐக்கினுடைய அடுத்த டெவலப்மெண்ட்டு சென்ட்ரியு, சென்ட்ரிக்கு அடுத்த டெவலப்மெண்ட்டு லிமரிக்கியூ. இந்த 3 களத்திலையுமே களமாடினவர் சார். இன்றைய கல்லூரி டெக்னாலஜியில் மிக வளர்ந்த ஒரு பையனோ இல்லது இப்போ பிஹெச்டி பண்ணுற ஒரு இளைஞனோ, தமிழ் இளைஞனோ இப்போ கவியரங்கம் நின்னா கூட ஈரோடு தமிழன் ஜெயிக்க முடியாது. அப்படி ஒரு கவிஞர். அப்படி எந்த நேரத்துக்குமே அவரால் புது கவிதையில் படிமங்கள், உருவகங்கள், அந்த நையாண்டி மூலமாக, நகைச்சுவை உணர்வு மூலமாக மக்களை திருத்துகின்ற அந்த அற்புதமான ஆற்றலும் சக்தியும் நிறைந்தவர் Erode Tamilanban. அப்துல் ரகுமான், சிற்பி, மீரா இவன்ற அந்த வானம்பாடி கவிஞர்கள் வரிசையிலே வந்து இன்றைய 92 வயதிலே காலமான அவருக்கு தமிழக அரசு அரசு மரியாதையோடு அவருக்கு கௌரவம் மரியாதையை கொடுத்து அவர் நேற்று அவருடைய இறுதி ஊர்வலம் நடைபெற்று சபா அடக்கம் நடைபெற்றது. நிச்சயமாக நான் தமிழக அரசு நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஒரு பெரிய கவிஞரை உரிய நேரத்தில் அவங்க இந்த நேரத்தில் அதுதானங்க மரியாதை ஒரு கவிஞருக்கு. அதனால் ஈரோடு தமிழனுடைய கவிதைகளில் ஒரே ஒரு கவிதை சொல்லி நான் என் இரங்கல் செய்தியை நிறைவு செய்கின்றேன். பத்தாவது தடையாக விழுந்தவனை, பத்தாவது தடவையாக விழுந்தவனை முத்தமிட்டு சொன்னது பூமி, நீ 9 முறை எழுந்தவன் அல்லவா என்று. இந்த கவிதை தன்னம்பிக்கைக்கான கவிதை. ஆகவே மறைந்த மாபெரும் கவிஞன், நமது சமகாலத்தில் வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய கவிஞன் Erode Tamilanban அவர்களுடைய மறைவுக்கு வேலூர் மக்கள் சார்பிலே, வேலூர் கவிஞர்கள் சார்பிலே, இலக்கிய ஆர்வலர்கள் சார்பிலே, நான் சார்ந்திருக்கின்ற வேலூர் வாசகர் வட்ட சார்பிலே ஆழ்ந்த இரங்கலையும் அந்த குடும்பத்தாருக்கு எங்களுடைய மனம் நெகிழ்ந்த உணர்வுகளையும் நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.